வேர் முடிச்ச தாவரங்கள் சணப்பு, தக்கப்பூண்டு, கொளிஞ்சி, துவரை, நரிப்பயிறு, பாசிப்பயிறு, தட்டப்பயிறு, சில மர செடிகள், அகத்தி, கிளரிசிடியா, சுபா புல், இத மாதிரி இருக்கு. இதை எதுக்கு கடவுள் படைச்சிருக்காருன்னு சொன்னா, உரம் வந்து உரக்கடையில இருக்குன்னு நினைச்சு போறீங்க. உரம் உரக்கடையில இல்ல, உங்க மண்ணுல தான் உரம் இருக்கு. ஏன்னா இந்த தக்க பூட்டுதான் அவருக்கு தெரியும். அந்த யூரியாவை தயார் பண்ற ரைசோபியம், அந்த வேர் முடிச்சுகள் வந்து இங்க பாருங்க, இதுல அதிகமா இருக்கும். நீங்க தொழிற்சாலையில எப்படி யூரியாவை தயார் பண்ணி விவசாயிகளுக்கு கொடுத்து செடிகளை பச்சையாக்கி மண்ணை மலடியாக்கி உயிரினங்களை அழித்து அடுத்த தலைமுறைக்கு மண்ணை கொடுக்கிறதா மலடியா கொடுக்கிறதா என்ற மத்தியில அறிவு சார்ந்து அந்த விவசாயத்தை செய்யறதுனாலதான் அவர் தக்க பூண்டை போட்டிருக்காரு. ஏக்கருக்கு பதினஞ்சு கிலோ அந்த வேர் முடிச்ச தாவரம்.